அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நிவேதா. எனக்கு தற்போது இருபத்தி ஏழு வயதாகிறது. நான் சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் அருகே உள்ள மலையாம்பாளையத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சுந்தராஜ். அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகிறது. என் கணவர் பெங்களூருவில் தங்கி அங்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். நான் ஜலகண்டபுரத்தில் என் மாமனார் மற்றும் மாமியாருடன் வசித்து வருகிறேன். எனக்கு ஏழு வயதில் ஒரு மகனும் உள்ளான். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பெங்களூருவிலேயே தங்கி ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் என் கணவனுக்கு அல்சர் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் அவருக்கு உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் இனி ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டால் இன்னும் உடல்நலம் பாதிக்கப்படும் என கருதி என் கணவர் பெங்களூரில் இருந்த அந்த வேலையை விட்டுவிட்டு ஜலகண்டபுரத்திற்கே வந்துவிட்டார். இங்கு ஏதாவது வேலை செய்து கொள்ளலாம் என வந்துவிட்டார். அதன் பிறகு ஜலகண்டபுரத்திலேயே என் கணவர் நெசவு தொழிலாளியாக வேலைக்கு சென்று வந்தார். இதனால் போதிய வருமானம் இல்லாததால் வேறு வழியின்றி நான் என் கணவரிடம் சென்று நானும் படித்திருக்கிறேன், நானும் என்னை எங்கேயாவது வேலைக்கு செல்லலாமா எனவும் கேட்டேன். என் கணவரும் அப்போ இருந்த குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அதற்கு சம்மதித்தார். அதன் பிறகு நான் ஜலகண்டபுரம் அருகே இருந்த ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக வேலைக்கு சென்றேன். அதே பள்ளியில்தான் என்னுடைய தோழியான வித்யாவும் ஆசிரியையாக வேலை செய்து வருகிறார். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் வித்யா, இதுதான் என்னுடைய தோழன் என இருபத்தி நான்கு வயதான தினேஷ் என்ற ஒரு வாலிபனை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். தினேஷ் தறி தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். ஆரம்பத்தில் அவனுடன் நான் சகஜமாக பேசி பழகி வந்தேன். ஒரு கட்டத்தில் எங்களுக்குள் நட்பும் ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் எங்களுடைய செல்போன் நம்பரை பரிமாறிக்கொண்டு அதிகமாக பேசி பழகி வந்தோம். இதுவே எங்களுக்குள் காதலாக மலர்ந்தது. ஒரு கட்டத்தில் அதுவே கள்ளக்காதலாக மாறி நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இந்த விஷயத்தை அறிந்த என்னுடைய தோழி ஆரம்பத்தில் அதிர்ச்சியானாள். என்னடி, உனக்கு கல்யாணமாகி குழந்தை இருக்கிறது, இப்படி நீ தினேஷுடன் நெருங்கி பழகிறாயே என்று என்னை திட்டினாள். நானும் என் கணவனிடம் எனக்கு எந்த விதமான சுகமும் இல்லை, அவரோ உடல்நலம் பாதிக்கப்பட்டு ரொம்ப முடியாமல் இருக்கிறார், அதனால் நான் தினேஷுடன் பழகிறேன், நீ எனக்கு உதவி செய் என நான் அவளிடம் கண்ணீர் மல்க உதவி கேட்டேன். என் கண்ணீரை பார்த்து அவள் மனம் இறங்கி சரி என்று எனக்கு உதவி செய்யவும் ஒத்துக்கொண்டாள். நானும் எங்கள் வீட்டில் நான் என் தோழியான வித்யாவுடன் தான் செல்போனில் பேசுகிறேன் என கூறிவிட்டு என் காதலான தினேஷுடன் அதிக நேரம் பேசி பழகி வந்தேன். எங்காவது என் காதலன் என்னை வெளியே செல்லலாமா என அழைத்தால் என் தோழியான வித்யாவுடைய உதவியை தான் நாடுவேன். அவள்தான் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னை எங்கேயோ வெளியே அழைத்து செல்வது போல அழைத்து செல்வாள். சிறிது தூரத்திலேயே தினேஷ் பைக்கில் எனக்காக காத்து கொண்டிருப்பார். அங்கு சென்றதுமே வித்யா என்னை அவனுடன் அழை அனுப்பி வைத்துவிட்டு அவள் அவனுடைய வீட்டிற்கு சென்று விடுவாள்.
நானும் என் காதலான தினேஷுடன் பல இடங்களில் ஊர் சுற்றிவிட்டு அவருடன் தனிமையில் இருந்துவிட்டு என்னுடைய வீட்டிற்கு வந்து விடுவேன். நான் என் தோழியான வித்யாவுடன் வெளியே சென்றதால் என் மாமனார் மற்றும் மாமியாருக்கு எந்தவிதமான சந்தேகமும் வராது. இப்படியே நாட்களும் தொடர்ந்தது. என்னுடைய கள்ளக்காதலும் வளர்ந்தது. ஒரு கட்டத்தில் என்னுடைய நடவடிக்கையை நடக்க நடவடிக்கையின் காரணமாக என் கணவனுக்கு என் மீது சந்தேகம் வரவும் ஆரம்பித்தது. இதனால் என் கணவன் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் நான் என் தோழியான வித்யாவுடன் பேசுவதாக சொல்லிவிட்டு என் காதலனான தினேஷிடம் அதிக நேரம் பேசிவிட்டு நான் பாத்ரூம் சென்றபோது என்னுடைய கணவர் என்னுடைய ஃபோனை எடுத்து பார்த்து, இது உன் தோழி வித்யாவுடைய நம்பர் இல்லையே, இது யாருடைய நம்பர் என கேட்க, அதன் பிறகு என்னுடைய கள்ளக்காதல் விவகாரம் என் கணவனுக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு உனக்கு ஒரு குழந்தை உள்ளது, குடும்பம் உள்ளது, இப்படி நீ செய்வது தவறு என என் கணவன் எனக்கு அறிவுரையும் கூறினார். கள்ளக்காதலை கைவிடும்படியும் கூறினார். ஆனால் என்னால் தான் தினேஷை மறக்கவில்லை. என் கணவன் எனக்கு அறிவுரை கூறியும் நான் அதனை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. எங்கள் கள்ளக்காதல் தொடர்ந்தது. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற என்னுடைய கணவன் என்னுடைய மொபைல் ஃபோனை பிடுங்கி வைத்து கொண்டார். இந்த ஃபோனினால் தானே இப்படி ஒரு தவறான உறவு உனக்கு ஏற்பட்டது, இனி உனக்கு இந்த ஃபோனே தேவையில்லை என்று அந்த ஃபோனையும் பிடுங்கி வைத்து கொண்டார். இதனால் என்னுடைய காதலான தினேஷுடன் என்னால் பேச முடியாமல் போனது. இதனால் நான் என் கணவன் மீது கடும் ஆத்திரத்தில் இருந்தேன். என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கும் கணவனை தீர்த்து கட்டினால் மட்டுமே நான் என் காதலுடன் சந்தோஷமாக இருக்க முடியும் என நினைத்தேன். இதனால் நான் என் காதலான தினேஷுடனும் என் தோழியான வித்யாவிடமும் இந்த விஷயத்தை சொன்னேன். என் காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை நான் கொலை செய்யப் போகிறேன், அதற்கு உங்களுடைய உதவி வேணுமெனும் நான் கேட்டேன். அவர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். என் கணவனை எப்படி கொல்லலாம் என நாங்கள் யோசித்த போதுதான் என் மாமனார் மாமியார் ஒரு நாள் என்னிடம் வந்து, உறவுக்காரர் ஒருவரை நாங்கள் பார்ப்பதற்காக பெங்களூர் செல்கிறோம், இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு தான் வருவோம் என்று கூறினார்கள். இதை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்தேன். காரணம், நான் கூட்டு குடும்பமாக இருப்பதால் என் மாமனார் மாமியார் இல்லாத போதில்தான் என் கணவனை கொலை செய்ய வேண்டும் என நான் திட்டமிட்டிருந்தேன். அந்த நாளும் வந்தது. என் க என் மாமனாரும் மாமியாரும் வெளி பெங்களூருக்கு செல்கிறார் என என் காதலான தினேஷிடம் சொன்னேன். அவன் தூக்க மாத்திரைகளை வாங்கி வந்து என்னிடம் கொடுத்தான். அன்றிரவே என் கணவனுக்கு அந்த தூக்க மாத்திரைகளை நான் பாலில் கலந்து கொடுத்து விட்டேன். அவரும் அதை அறியாமலேயே குடித்துவிட்டு தூங்கிவிட்டார். அதன் பிறகு என்னுடைய காதலான தினேஷை என்னுடைய வீட்டிற்கு அழைத்தேன். அவனும் வந்தான். அதன் பிறகு தலையணையால் என்னுடைய கணவனுடைய முகத்தில் வைத்து அமுக்கி அவரை மூச்சு திணறச் செய்து நாங்கள் கொலை செய்துவிட்டோம். அதன் பிறகு நாடகமாடுவதற்காக அவர் தற்கொலை செய்து கொண்டார் என நாடகமாடுவதற்காக அவரை தூக்கில் நாங்கள் தொங்கவிட்டோம். அதன் பிறகு விடிய காலை நான்கு மணிக்கு என் மாமனார் பெங்களூரில் இருக்கக்கூடிய என் மாமனார் மாமியாருக்கு ஃபோன் செய்து என் கணவன் தூக்கில் தொங்கிவிட்டார் என கதறி அழுதேன். நான் பாத்ரூம் செல்வதற்காக எந்திரிச்ச போதுதான் இந்த காட்சியை கண்டதாகவும் எதற்காக இப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்தார் என்று எனக்கு தெரியவில்லையே எனவும் நான் கதறி அழுதேன். உடனே இதை கேட்ட என் மாமனார் மாமியாரும் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக பெங்களூரிலிருந்து கிளம்பி சேலத்திற்கு வந்தார்கள்.
என் மாமனார் மாமியாரும் பெங்களூர் சென்ற நேரம் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததால் அவர்கள் உடனடியாக இது குறித்து ஜலகண்டபுரம் போலீஸ் நிலையத்துக்கு சென்று என் மகனின் சாவில் சந்தேகம் இருப்பதாக புகார் அளித்து விட்டார்கள். ஆனால் நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. காரணம், அவருக்கு ஏற்கனவே அல்சர் நோய் இருந்ததால் அவரால் வயிற்று வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்து விட்டாரோ என சொல்லி நாடகமாடலாம் என நினைத்திருந்தேன். ஆனால் என் மாமனார் மாமியாரோ அதையெல்லாம் காதில் கூட கேட்கவில்லை. அவர் உடனடியாக ஜலகண்டபுரம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்து விட்டார். என் மகனின் சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் நான் வெளியூர் சென்ற சமயத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதாகவும் கூறிவிட்டனர். இதைத் தொடர்ந்து போலீசார் என்னிடம் விசாரித்தார்கள். நானும் எனக்கு எதுவும் தெரியாது, நான் தூங்கிவிட்டேன். காலையில் பாத்ரூம் எந்திக்கும் போதுதான் பார்த்தேன் என் கணவர் தூக்கி தொங்கியிருப்பதை. அதனால் தான் விடிய காலை நான்கு மணிக்கே என் மாமனார் மாமியாருக்கு நான் ஃபோன் செய்தேன் என்று சொல்லினேன். அதன் பிறகு என்னுடைய கணவனினுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்தனர். அதன் பிறகு போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவும் செய்திருந்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கையில் சுந்தர்ராஜ் மூச்சு திணறி இறந்துள்ளதும் அவர் கழுத்து இறுகாமல் தூக்கில் தொங்கியதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் இது தற்கொலை அல்ல, இதை கொலை என்பதை உறுதி செய்தனர். அதைத் தொடர்ந்து என்னிடமும் கிடுக்குப்பிடி விசாரணையும் மேற்கொண்டனர். மேலும் என்னுடைய செல்போனையும் கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் நான் பலமுறை என்னுடைய தோழியான வித்யாவிடமும் என்னுடைய காதலனான தினேஷுடனும் பேசியதை போலீசார் அறிந்தனர். அதன் பிறகு என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் நானும் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். நான் என் கா கள்ளக்காதலுக்கு இடையராக இருந்ததால் என்னுடைய கணவனை என் கா காதலனின் உதவியோடு சேர்ந்துதான் அவரை கொலை செய்தேன் எனவும், எங்கள் கள்ளக்காதல் என் கணவனுக்கு தெரிந்துவிட்டதால் அவர் இதற்கு இடையூறாக இருந்தார். அதனால் என் மாமனாரும் மாமியாரும் வெளியூர் சென்ற சமயத்தை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்தோம். அதனால் என்னுடைய காதலனான தினேஷ் எனக்கு தூக்க மாத்திரைகளை வாங்கி கொடுத்தான். அதை பாலில் கலந்து என் கணவனுக்கு நான் கொடுத்தேன். அதை குடித்த அவர் சிறிது நேரத்திலேயே தூங்கிவிட்டார். அதன் பிறகு என் கள்ளக்காதலான தினேஷை என்னுடைய வீட்டிற்கு அழைத்தேன். அவனும் நானும் சேர்ந்து தலையணையால் என் கணவனை அமுக்கி மூச்சு திணற செய்து அவரை நாங்கள் கொலை செய்து விட்டோம். அதன் பிறகு இதனை தற்கொலை போல செட்டப் செய்வதற்காக தூக்கில் தொங்கவிட்டு நான் விடிய காலையிலிருந்து பாத்ரூம் செல்லும் போது நான் இப்படி பார்த்தேன். என் கணவர் அல்சர் நோயால் வயிறு வலி தாங்க முடியாமல் இப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்து விட்டார் என சொல்லி என் மாமனார் மாமியாரை நம்ப வைக்க நான் முயற்சி செய்தேன். ஆனால் அவர்களோ காவல் நிலையத்தில் புகார் அளித்து இப்படி நான் சிக்கிக் கொண்டு விட்டேன் என அவர் வாக்குமூலமாக நான் வாக்குமூலமாக கொடுத்து விட்டேன். இதைத் தொடர்ந்து போலீசார் என்னையும் என் காதலான தினேஷையும் எங்களுக்கு உதவியாக இருந்த என்னுடைய தோழியான வித்யாவையும் அதிரடியாக கைதும் செய்தனர். இதையடுத்து கைதான எங்கள் மூன்று பேரையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர்.